Hi friends, very good morning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா பாரம்பரிய அரிசி வகைகள் தான். அதுலேயும் குறிப்பாக சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பாரம்பர பாரம்பரிய அரிசி வகைகளை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதில் கருங்குருவை, மாப்பிள்ளை சம்பா, குடவாழை, காலா நமக், பெருங்கார், கவுனி, குள்ளக்கார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீலஞ்சம்பா. ஸோ இந்த மாதிரியான வகைகள் எல்லாமே கண்டிப்பாக சர்க்கரை நோயாளிகள் எடுத்துக்கலாம். நான் இதுக்கான அந்த ஒரு இமேஜையும் நான் வந்து வீடியோவோட கடைசியில் அட்டாச் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் எல்லாத்துலேயுமே கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ஏன் அப்படின்னா ரத்தத்தில் இந்த மாதிரியான அரிசி வகைகள் சர்க்கரையின் அளவை சீக்கிரமாக கூட்டாது. ஓகேங்களா? இதில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால அவங்களுக்கு சீக்கிரம் சீக்கிரம் பசிக்கிற அந்த தன்மையும் இருக்காது. அதிகமான சர்க்கரை அளவை கூட்டாத காரணத்தினால அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த சர்க்கரையின் அளவு பிளட்டில் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் குறையும். ஸோ ரெகுலர் பேசிஸில் இதை கஞ்சியாவோ இல்லை வந்து மதிய உணவாவோ இல்லை இட்லி தோசையாவோ இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் வந்து அவங்களோட ஹெல்த்தில் நடக்கும். ஸோ கொஞ்சம் மூட்டை மூட்டையாக வந்து நம்ம இந்த வெள்ளை அரிசிகளை எடுக்கிறதுக்கு இந்த மாதிரியான அரிசி வகைகளை ஒரு ஒரு கிலோவாக எடுத்து நம்ம ரெகுலராக பயன்படுத்திட்டு வரும்போது கண்டிப்பாகவே நம்ம நம்மளுடைய அந்த மூதாதையர்கள் வாழ்ந்த அந்த வாழ்க்கை முறைக்கு நம்மளால் சீக்கிரமாக திரும்ப முடியும். ஸோ சேஞ்சஸ் நம்மக்கிட்ட இருந்து தான் கொண்டு வரணும், நம்மளோட ஃபுட்லேருந்து தான் கொண்டு வரணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த மாதிரியான பாரம்பரிய அரிசிகளை சுகர் பேஷண்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு யூஸ் பண்ணும்போது கூட நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அவங்களால சீக்கிரமாக பார்க்க முடியும். ஓவராலாக ஒரு மாதிரி எனர்ஜெட்டிக்காகவும் அவங்க ஃபீல் ஃபீல் பண்ணுவாங்க. Thank you.